இன்றைக்கி நம்ம rava dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரவா தோசைக்கு இப்போ என்னென்ன வேணுன்றதை பார்ப்போம். ரவை வந்து சுஜி ரவை வந்து அரிசி ரவை ஒரு 3/4 கப் எடுத்திருக்கேன். மைதா மாவு வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன். இது சீரகம் 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சம் பெருங்காயம், 1 டீஸ்பூன் அளவு நறுக்கின இஞ்சி, 1 டீஸ்பூன் அளவு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து அரிசி தோசை மாவு. தோசை மாவுலேயே 1/4 கப் எடுத்திருக்கேன். ரவை 3/4 கப், தோசை மாவு 1 கப் எடுத்துக்கோங்க. தோசை மாவுக்கு பதிலாக நீங்கள் அரிசி மாவு எடுத்தால் கூட சரி தான். ஆனால் அரிசி மாவு எடுக்கிறத காட்டிலும் தோசை மாவு எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக வரும். மல்லி இலை கொஞ்சம், வெங்காயம் கொஞ்சம், வெங்காயம் 1/4 கப் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மைதா மாவு வந்து ரொம்ப சேர்த்துறாதீங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா வழுத்து போனாப்பில் போயிடும். அதனால் கொஞ்சமாக சேருங்க. எதுக்காக மைதா மாவு சேர்க்குறோன்னு சொன்னால், இந்த ரவையெல்லாம் சேர்த்து பைண்ட் பண்ணி நம்ம தோசை மாதிரி திருப்புறதுக்காகத்தான் மைதா மாவு சேர்க்குறது. அதனால் அளவாக சேருங்க போதும். இப்போ 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இந்த இஞ்சியும் பச்சை மிளகாயும் போடுறேன். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். இப்போ வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாயெல்லாம் வதங்கிடுச்சு. சீரகமும் மிளகுத்தூளும் போடுறேன். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்குவோம். இப்போ அடுப்பை அமர்த்திடுங்க. இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மாவோடு சேர்ப்போம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த ரவையை போட்டுக்கலாம். தோசை மாவு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கோங்க. இந்த மைதா மாவு போடுறேன். மல்லி இலை போட்டுக்குவோம். உப்பு வேணுங்கிற அளவு சேர்த்துக்கோங்க. வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுறதுக்கு யோசிக்கவே வேண்டாம். நீரும் ஒரு பதத்தில் இருக்கணும். இந்த ரவை வந்து தண்ணி ஊற ஊற கொஞ்சம் தண்ணியை இஞ்சிரும், உறிஞ்சிரும். அதனால் ஒரு 20 நிமிஷம் அப்படி கலக்கி ஊற வைப்போம். ஊற வச்சதுக்கப்புறம் அது எந்த பதத்தில் இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி பத்தலைன்னா அப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
பார்த்தீங்களா, நீர்மோர் பதத்து இந்த பதத்தில் கலக்கணும். இது ரவை தண்ணி இருந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அப்போம்போது பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பதத்தில் இருக்கணும். இது ஒரு 20 நிமிஷம் இருக்கட்டும். இப்போது 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ தயிர் சேர்க்கலை. தயிர் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துருங்க. இப்போது தோசை ஊற்றலாம். இப்போ பாத்திரத்தை காய வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதை ஒரு கிளாத்னால் தொடச்சி விட்ருங்க. இந்த மாதிரி ஒரு கிளாத்னால் தொடச்சி விட்ருங்க. நல்லா கிண்டி விட்டே ஊற்றுங்க. மேலாக தண்ணியாக இருக்கும், அடியில் ரவை தங்கியிருக்கும். அதனால் ரவை அடியில் தங்கியிருக்கிறதுனால நல்லா கிண்டி விட்டு ஊற்றுங்க. தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி தோசை சட்டி நல்லா காஞ்சிருக்கணும். காயாட்டி எப்படி வலுத்தாப்பில் வந்துடும். 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் மூடி வச்சு அடுப்பை கூட வச்சுருக்கேன். 1.5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த கேப்பில் இருக்க இடமெல்லாம் நம்ம எடுக்கும்போது பிஞ்சிரும். மைதா மாவு வந்து கரெக்டான அளவில் நம்ம சேர்க்கலைன்னு சொன்னால் இந்த கேப்பில் இருக்க இடமெல்லாம் நம்ம எடுக்கும் தோசையை திருப்பும்போது பிஞ்சு போயிடும். மைதா மாவு ரொம்ப கூட சேர்த்துட்டோம்னு சொன்னால் அங்கனக்குள்ளெல்லாம் ரப்பர் மாதிரி போயிடும். நிறைய இருக்குது மாவு, நிறைய இருக்க இடத்துலலாம் ரப்பர் வழுத்தாப்பில் போயிடும். அதனால் மைதா மாவு வந்து 2 ஸ்பூனுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். நீங்கள் 2 கப் எடுத்தீங்கன்னா 4 ஸ்பூன் சேருங்க. 3 கப் எடுத்தீங்கன்னா 6 ஸ்பூன் சேருங்க. அப்படி சேர்த்துக்கோங்க. நான் 1 கப் எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ திருப்பி போடுவோம். இங்கிட்டு ஒரு நிமிஷம் வேகட்டும். நீங்கள் அரிசி மாவு சேர்க்கறத காட்டிலும் இந்த மாதிரி தோசை மாவு இட்லி மாவு சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ இந்த சைடு வந்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்ப்போம். இப்போ கிறிஸ்பியான ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கலக்கி விட்டு ஊற்றும் போது அது வந்து விட்டு கேப் விட்டு கேப் விட்டு வரணும். அப்போ தான் அது கிறிஸ்பியாக வரும். இந்த அளவுக்கு கேப் இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு கேப் இருக்கணும்னு சொன்னால் சட்டி நல்லா காஞ்சிருக்கணும். இந்த இடையில இருக்க கேப்பெல்லாம் மாவை ஊற்றி ஃபில் பண்ணாதீங்க, அப்படி இருக்கட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சு 2 நிமிஷம் வேக விட்டு திருப்பி எடுத்துட்டிங்கன்னா, திருப்பி போட்டு எடுத்துட்டிங்கன்னா ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.